தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதியை வழங்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். தமிழகத்திற்கான 2152 கோடி ரூபாய் கல்வி நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமருக்கு கடிதம் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்திற்கான கல்வி நிதி வழங்கப்படும் என மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றிருந்த நிலையில் முதலமைச்சர் பிரதமருக்கு கடிதம் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் ஸ்டாலின் இணைந்திருக்கிறார். ஸ்டாலின், பிரதமருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கல்வி நிதி வழங்க கோரி கடிதம் எழுதியிருக்கிறார். என்னென்ன விஷயங்களை அதுல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு?
ஆனந்தி, நீங்க குறிப்பிட்டதுபடியே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தேசிய கல்விக் கொள்கையில் தமிழ்நாடு இணைய வேண்டும் என்ற அந்த கருத்தினை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளிப்படுத்தியிருந்தார். இதில் இணைந்தால்தான் தமிழகத்திற்கு விடுவிக்க வேண்டிய நிதியை மத்திய அரசு விடுவிக்கும் என்ற கருத்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்த நிலையில் தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த கடிதத்தினை எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய நலன் கருதி இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் 2152 கோடி நிதியினை உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி இந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலும் லட்சக்கணக்கான மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய நலன் கருதியும் தமிழ்நாட்டிற்கு இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வரவேண்டிய நிதியினை ஒன்றிய அரசு உடனடியாக விடுவித்திட உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி தற்போது இந்த கடிதத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் எழுதியிருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கை 2020 முழுமையாக அமல்படுத்தி மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கான இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழான இந்த நிதி விடுவிக்கப்பட மாட்டாது என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் சமீபத்தில் தெரிவித்திருப்பது தனது ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர், இது தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் பொதுமக்கள் மத்தியில் பெருத்த கவலையையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக இந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் சமூக சூழலில் இருமொழி கொள்கையானது நீண்ட காலமாக ஆழமாக வேரூன்றியுள்ளதாகவும் அதனை பின்பற்றுவதில் தமிழ்நாடு எப்பொழுதும் உறுதியாக உள்ளது என்றும் தற்போது இந்த கடிதத்தில் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் அலுவல் மொழி சட்டம், அதே போல தமிழ்நாட்டிற்கு ஏற்கனவே அலுவல் மொழி சட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக தனது கடிதத்தில் இந்த விஷயத்தையும் சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 குறிப்பிட்டுள்ள சில விதிகள் குறித்து ஏற்கனவே கடந்த 2024ஆம் ஆண்டு தன்னுடைய கடிதத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசினுடைய ஆழ்ந்த கவலைகள் முறையாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அதோடு ஏற்கனவே தனிப்பட்ட முறையில் விரிவான கோரிக்கை மனுவாக பிரதமரை சந்தித்த பொழுது தன்னுடைய மனுவில் அது தொடர்பான பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றதையும் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த கடிதத்தின் வாயிலாக மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு நிதி விடுவிக்கப்படாமல் உள்ளதால் ஏற்பட்டுள்ள வருந்தத்தக்க சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தேசிய கல்விக் கொள்கை 2020 செயல்படுத்துவதோடு சமக்ர சிக்ஷா திட்டத்தை பொருத்தி பார்க்காமல் 2024-25 நிதியாண்டில் இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய 2152 கோடி ரூபாய் நிதியினை உடனடியாக விடுவிக்க தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஆனந்தி.
ஸ்டாலின், இந்த கடிதத்துல பேரிடர் நிவாரண நிதி குறித்து ஏதாவது எழுதியிருக்கிறாங்களா? ஏன்னா நேற்றைய தினம் திரிபுரா, நாகாலாந்து உள்ளிட்ட மாநிலங்களுக்கான அந்த பேரிடர் நிவாரண நிதியை மத்திய அரசு வழங்குவதாக ஒப்புதல் தெரிவித்திருந்தது. ஆனா அதுல தமிழகத்திற்கான நிதி இடம்பெறல, தமிழகத்தினுடைய பெயரே அதுல இல்ல. சோ அது குறித்தும் இந்த கடிதத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கா?
ஆனந்தி, நிதி விவகாரங்கள், அதாவது இந்த கல்வித்துறை சார்ந்த நிதி விவகாரங்கள் தொடர்பாக மட்டும்தான் தற்போது இதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நீங்க குறிப்பிட்டபடி இந்த பேரிடர் மேலாண்மை நிதியினை பொறுத்த வரைக்கும் வழக்கமா ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுன்னு சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியினை மாநில அரசுக்கு ஒதுக்கும். ஆனால் இந்த வருடம் ஒரு சில மாநிலங்களுக்கு ஒதுக்கிய மத்திய அரசு தற்போது வரை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கவில்லை. மேலும் இந்த ஃபெஞ்சல் புயல் நிவாரணமாக ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட தொகையை தமிழ்நாடு அரசு கோரியிருந்த நிலையில் அதற்கும் எந்த நிதியையும் ஒதுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாடு அரசால் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த பேரிடர் நிவாரண நிதி, அந்த ஸ்டேட் டிசாஸ்டருக்கு ஒதுக்கக்கூடிய அந்த நிதியினை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு ஒதுக்காத ஒரு சூழல்ல இந்த கடிதம் என்பது இந்த கல்வித்துறை சார்ந்த, குறிப்பாக இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் 2152 கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்பதை மட்டுமே மையப்படுத்தி இந்த கடிதம் தற்போது தமிழ்நாடு அரசால் எழுதப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஸ்டாலின்.